BiggBoss season nine day eleven. அதாவது ஆக்டிங் ஒர்க் ஷாப், கானா கச்சேரி, சோத்துக்கு சண்டை, நிறைய காசிப்பு, அப்புறம் லவ் பர்ஃபார்மன்ஸு, ப்ராக்டிஸ், இதை சுற்றி தான் எல்லாமே நடக்குது. ஓகே, நேற்று நடந்த முக்கிய மூன்று சம்பவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க் கம்ப்ளீட்டட். நம்பர் டூ, தலை தருதலையான தருணம், கிராண்ட் காலா டின்னர், மற்றவனை வெறுப்பேற்றி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இந்த சீரியல் உள்ளிங்க பண்ணுற மாதிரி பாரு அங்கங்கே போய் ஒவ்வொருத்தர் காரியாக கடித்து மூளை சலவை செய்து மேனிப்புலேட் பண்ணி உள்ளே போகும். அதாவது இந்த நூறு நாள் லவ் திட்டம் அப்படின்னு ஒன்று பிக் பாஸில் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதில் ரெண்டு பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் எஃப்ஜேஎன் ஆதிரை. இதுங்களுக்கு நடுவில் காலையிலே வந்து ஒரு சின்ன சண்டை. அந்த பையன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இல்லாமல் அங்கே போய் காலையில் அவன் தோசை சுட்டுட்டு இருந்தான். டாஸ்க் பண்ண சொல்லி தோப்புக்கரணை போடு, டான்ஸ் ஆடுன்னு ஏதோ சொல்லியிருப்பான் போல இருக்குது. இவன் என்ன ஆச்சுன்னு தெரியல, கையில் இருக்கிறத தூக்கி அடிச்சுட்டு கோச்சிக்கிட்டு அங்கே போயிட்டான். அதுக்கப்புறம் ஏன் நாங்கள் இந்த வீட்டில் இருந்தால் அப்படி தான் சொல்லுவோம், டாஸ்க் சொல்லுவோம், அதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தப்பவே பாருவாங்க, எல்லாரும்லாம் டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொல்லவே இல்லை, எஃப்ஜே தான். ஏன்னா எஃப்ஜேவை பாருக்கு பிடிக்காது. அங்கே ஒரு கேஸ் லைட்டிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு போய் உட்காந்து அவங்ககிட்ட மறுபடியும் அப்படியே பேசி சமாதானப்படுத்தி கட்டிப்பிடி வைத்தியம், அந்த கருமாந்திரம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி கனி அக்கா ஒளிச்சு வச்சுருந்தாங்கல்ல, ஃப்ளவர் வேஸில் கொஞ்சம் சாக்லேட்டை ஏதோ ஒளிச்சு வச்சுருந்தாங்க. அது எப்படியோ மோப்பம் பிடிச்சி இந்த பாரு வந்து தூக்கிட்டு போயிருச்சு. மாஸ்க் த டாஸ்க். சில ரவுண்டு சில பல ரவுண்டுகள் முடிஞ்சிருந்துச்சு. இன்னும் பிரவீன் ராஜ், எஃப்ஜே எல்லாரும் ஒவ்வொருத்தராக வெளியே போயிட்டே இருந்தாங்க. வியானாவை உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாங்க. அது அப்படியே இந்த சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி. ஏன்னா பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. கடைசி மூணு பேர் இருந்தாங்க இல்லையா, கடைசி மூணு பேரில் வந்து அவங்க வந்து they have to choose one from B B team and one from super deluxe team, they'll be the defenders அப்படின்னு க்ளீனாக சொன்னார். அவங்க உங்களுடைய டிஃபெண்டராக இருப்பாங்க, சூஸ் பண்ணுங்க. சபரி சுறுசுறுப்பாக ஒரு விஷயம் பண்ணார். விக்ரமையும் பாருவையும் கூப்பிட்டாரு. நான் கூட செய்வேன், பாரு கூப்பிட்றான். பிக் பாஸ் சொன்னார், உங்களுடைய பாதுகாவலர்கள், நீங்கள் வின் பண்ணணும்னு நினைக்கிற டிஃபெண்டர்ஸ் அவங்க. சபரிக்கு ஐயையோ சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிட்டேனே, இவளை வெளியே போனதுக்கு மெயின் காரணமே நான் தான், இப்போ வெற்றி செய்வானோடனே அந்த பக்கம் பாருக்கு வாடா வாடா கர்மா is a bitch, கடவுள் இருக்கிறான் குமாருன்ற டைலாக்லாம் பேசிட்டாங்க. இப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லு, நீ மாட்டினடி, நீ நீ மாட்டின வா வா வான்னு வெறுப்பேற்றி அப்படியே வெளியே அனுப்பின உடனே அவங்க போட்டாங்க பாருங்க ஒரு ஆட்டம். யோ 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 ஒரு ஃபைனல் பிக் பாஸ் டைட்டிலே வின் பண்ண மாதிரி. அப்புறம் நடுவில் பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. இப்போ பிபி டீம்ல இருக்கிறவங்க வந்து அந்த ஃபைனலில் இருக்கிறதுனால உங்களுக்கான முதல் லக்ஸரி வந்து நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. அதாவது இன்னைக்கு நடக்க போகிற அந்த நைட்டு டின்னர் கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தார் இல்லையா ஒரு மூணு நாள் முன்னாடி, அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க. உடனே இவனுங்கெல்லாம் சேர்ந்து அங்கே போட்டு வா ஒற்றுமை ஓங்குக நேர்மை அது இதுன்னு எதோ சொல்லி அவனுங்க இவங்களை வெறுப்பேற்ற சூப்பர் டிலக்ஸ் டீம் வெறுப்பேற்ற மாதிரி டான்ஸ் பண்ணி அப்படி இப்படின்னு போச்சு. அதாவது இன்னைக்கு எபிசோடில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டாஸ்க் மட்டுமே போச்சு. ஒரு வழியாக டாஸ்கில் துஷார் அண்ட் Kamar Cut அவங்க தான் ரெண்டு பேர் ஃபைனல் இருந்தாங்க. பிக் பாஸ் சொன்னார், நீங்கள் உங்களோடதையும் எடுக்கலாம், இல்லை மற்றவங்க மாஸ்கையும் எடுக்கலாம், it's up to you அப்படின்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிட்டாங்க, நம்ம ஃபேர் கேம் விளாடுவோம், அவன் அவன் மாஸ்க்கும் அவன் எடுப்போம், ஓடி போய் எடு எடுத்து வைக்கிறது நம்மளுடைய திறமை அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. நல்ல காலம் மாற்றி எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வைக்க மாட்டேன் நான் வைக்க மாட்டேன்னு அது அடுத்த வாரம் வரைக்கும் போயிருக்கும். Thank you Bigg Boss, thank you Tushar. So ஒரு வழியாக அந்த இதில் ஓடி போன துஷார் ஸோ விக்ரமோ அது வினோத் வந்து பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். Kamar Cut போய் அங்கே வச்சு அவர் வின் பண்ணிட்டாரு. அவர் மைண்டில் அப்படியே ஷாருக் கான் மாதிரி அப்படியே அப்படியே ஏதோ சாதிச்ச மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தார். அடுத்த வாரம் நாமினேஷன்லேருந்து நீங்கள் விலக்களிக்கப்படுறீங்க. பாருக்கு அப்படியே ஆல்ரெடி ரெண்டு அலகை இருக்குது. ஸோ பேசிக்கலி ஒரு ஒரு வில்லன் இருந்தால் அந்த அடியாளுங்கள்லாம் தேவை இல்லையா, அது மாதிரி இன்னொரு அடியாள் மாட்டிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சி அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து அடுத்த வாரம் வழக்கமாக ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லையா, இந்த வாட்டி அஞ்சு பேர் வருவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பாரு மூஞ்சில் ஈ ஆடல. மேடம் நேராக வாட்டர் மெலன் கிட்ட போய் உட்காந்து பேசுது, ஆக்சுவலி அடுத்த வாரம் எப்படியாவது நம்ம வந்து இந்த சுபிக்ஷா ரம்யாவெல்லாம் அனுப்பிடணும், பிக் பாஸ் டீமுக்கு அனுப்பிடணும். இங்கேயே இவளுங்க வந்து நான் மூணு வாரம் சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருந்தே ஆவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாளுங்க. நம்ம இப்போ தான் வந்திருக்கோம், நம்ம அட்லீஸ்ட் நாமினேஷன் ஃப்ரீ வாங்கணும். அடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் அஞ்சு பேர் வெளியே போகணுமா, சுபிக்ஷா, ரம்யா, வினோத் இவங்களெல்லாம் வந்து அந்த பக்கம் அனுப்பிடணும், போட்டோம் அங்கே போய் ஃபேஸ் பண்ணிட்டோம், இல்லைன்னா நம்மளை மண்டை கழுவி கூட்டு வந்துடுவாங்கன்னு திவாகர் அனுப்பிடுவோம், என் நாமினேஷன் லிஸ்ட் ரெடி, வினோத் ரம்யா அப்படின்ற மாதிரி அவர் இப்போவே வந்து ஓப்பன் நாமினேஷன் சொல்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அங்கே அல்லக்கை நம்பர் டூ அல்லக்கை கலை, அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் ரம்யா இருக்குது, கேடிங்களுக்கெல்லாம் கேடி, பனை மரத்துக்கு மேலே போய் நொங்கு எடுப்பானா ஒருத்தன், அதை நோகாமல் திம்பானா இன்னொருத்தன். ஸோ இவங்களுக்கு வந்து அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்க, விடவே கூடாது இந்த வாட்டி அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாங்க the three musketeers. So இங்கே மண்டே கழுவி முடிச்சதுக்கப்புறமா வின்னர் இருக்கார் இல்லையா, டாஸ்க் வின்னர், பேர் என்னது Kamar Cut, அப்புறம் இந்த கானா வினோத், இவங்க ரெண்டு பேரையும் உட்காந்து ஒரு மண்டையை கழுவுது. ஏய் துஷார் மட்டும் வின் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டீமில் எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்க தெரியுமா, எனக்கு சபரி போனதில் பயங்கர ஹாப்பி, நான்லாம் அப்படியே வேறு வைப்பில் இருந்தேன் அப்படின்ற மாதிரி. Kamar Cut என்ன சொல்கிறாருன்னா, ஏய் உனக்கு தெரியுமா சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்கிறவங்க எல்லாமே மக்குங்க, லுக் ஹூஸ் டாக்கிங், மக்குங்க, ஒரு மக்கு பாக்கி இருக்கிற ஆறு மக்கு பற்றி பேசுது. அப்புறம் வினோத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க பாரு, அடுத்த வாரம் எப்படியாவது நம்ம வந்து இந்த ரம்யாவை அப்புறம் இந்த சுபிக்ஷா வியனா இதெல்லாம் வந்து வேஸ்ட் பீஸுங்களெல்லாம் அந்த வீட்டுக்கு அனுப்பிடணும், இல்லை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மண்டையில் போடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வினோத்தை தூக்கணும்னு பேசினாங்க. பாருங்க என்ன நரித்தனம், காலையிலேருந்து சண்டை போட்டு அப்புறம் கட்டி பிடிச்சி அப்புறம் டாஸ்க் விளையாடி டயர்டான எஃப்ஜே அப்படியே அந்த சோஃபாவில் படுத்துங்கிட்டார். நாய் மறுபடியும் தூங்கினார். இதுக்கு நடுவில் அங்கே love birds number pair number one அதுங்க ரெண்டும் புசு புசு புசுன்னு ஏதோ பேசினு இருக்கு. துஷார் கையில் மைக் இல்லை. பிக் பாஸ் அங்கேருந்து சொல்கிறார்.
துஷார், உங்க மைக்க மாட்டுங்க.
அப்படியே அதான் அவனுக்கு வந்து எந்த உலகத்தில் இருக்கானே தெரியல. அவர் அப்போ தான் சொல்கிறாரு. இவகிட்ட ஏதோ பேசிக்கிட்டு அதை எடுக்க தான் போகிறாரு தலைவர். மறுபடியும் வெளியே வந்துட்டான். எஃப்ஜே வந்து சொல்கிறான், ஏய் நீ உள்ளே போனதே மைக் எடுக்க தானடா அப்படின்னு. ஆ ஆமாம்ல அப்படின்ட்டு போய் மைக் எடுத்துகிட்டு வர்றாரு. மறுபடியும் பெட்ரூமுக்கு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. இந்த பொண்ணு காற்றுலேயே வெறும் வாய் அசைவு மட்டும்தான் கேட்குது அப்படிங்குது. உடனே இவர் ஏதோ என்ன புரிஞ்சுன்னு தெரியல. துஷார் ஏய் இப்படிலாம் பேசாத இப்படிலாம் பேசாத, வார்த்தையை அளந்து பேசு அப்படின்னு பிக் பாஸ் சொல்கிறாரு.
அவங்க பேசுனது கேட்டா தானப்பா அளக்க முடியும்.
அப்படின்னோடனே எல்லாரும் ஒரே சிரிச்சிட்டாங்க. பிக் பாஸுக்கு இதுவே ஒரு இன்சல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் லிவிங் ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஒரு பிக் பாஸ் அம்பியிலேருந்து அந்நியனாக மாறினதை நேற்று நான் பார்த்தேன்.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல, யாருமே ரூல்ஸ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாப்பா. ஜனங்க ரோட்ல காரி துப்புறது, டிராபிக் ரூல்ஸ மீறுறது, பஸ்ல போனா பொம்நாட்டிக்கு மரியாதை இல்லம்மா.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னத்த பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது வேலை செய்றீங்களா? என்ன வேலை கொடுத்தா செய்வீங்க? இவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இந்த மாதிரி சோம்பேறி எல்லாம் நாட்டுக்கு தேவையில்லைங்க.
கவலைப்படாதே, அனைவரும் கருட புராணத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள்.
அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு பிக் பாஸ் சீசனுக்கும் ஒரு பெஞ்ச் மார்க் இருக்குது. இந்த நைன் சீசனுடைய பெஞ்ச் மார்க் என்னென்னா இன்டிசிப்ளின். இன்டிசிப்ளின் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாரு. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இன்டிசிப்ளின் மட்டும் இல்லை, சீப் லவ் இருக்குது, நிறைய பேட் வேர்ட்ஸ் இருக்குது, கிரிஞ்ச் இருக்குது, நிறைய கிளாமர் இருக்குது, புறம் பேசுறது இருக்குது. ஸோ பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, இங்கே யாருக்குமே ஃபோக்கஸ் இல்லை, நீங்கள்லாம் எதுக்கு வந்தீங்களோ அதை பண்ண மாட்டீங்க, இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் இது, இந்த மேடையில் வந்து உங்களுக்கு திறமையை கொண்டு வரலாம், உங்களுடைய பல தெரியாத மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை வெளியே எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் யாருக்கும் but no one is interested, no one has focus, நீங்கள் எல்லாம் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, it's not good அப்படின்ற மாதிரி சொன்னார். முக்கியமாக துஷாரை பார்த்து ஒரு தலையாக இருந்து இவ்வளோ பெரிய பவர், இவ்வளோ லக்ஸுரியான இடம், இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் உனக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியல, you your self, அதாவது நீங்கள் ஒரு தலையாக இருந்துக்கிட்டு தருதலையாக பிஹேவ் பண்ணியிருக்கீங்க, மைக் யாரும் மாட்டுறதில்ல, தூங்குறாங்க, இது எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்களும் அதே தான் பண்ணுறீங்க. தலைன்றது எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்கள். இவருக்கு நாங்கள் தலைன்னு சொன்னோம், இவரை நாங்கள் தலைன்னு சொன்னோம். உங்களை தலைன்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி நடந்துக்கணும்?
மல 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 மல.
ஆனால் அரோரா பின்னாடியே போயிட்டு இருந்தீங்கன்னா வேர் is your focus? வந்த ஒரு வாரத்திலே ஃபோக்கஸ் இழந்துட்டீங்க. சிங்கப்பூர் மக்களுக்காகவாவது விளையாடுங்க. இந்த பிபி தலையாக இருக்கிறது தகுதி இல்லை. ஃபஸ்ட்டு உங்கள் துணிமணியெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. முக்கியமாக வந்து அடுத்த தலைக்கான போட்டியில நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு கேப்டன் இவ்வளோ பெரிய விஷயம். இதை சொன்ன உடனே யார் ஃபீல் பண்ணாங்களோ இல்லையோ, பாருக்கு ஒரே சந்தோஷம். முகத்தில் வருத்த மாதிரி தெரிஞ்சாலும் அதில் வந்து ஒரு ஒரு பன்மம் இருந்துச்சு. துஷாருக்கு இனிமேல் ஜாலி தான். அந்த தலை ரூம் வசதியாக இருந்தாலும் அங்கே அரோரா வர முடியாது இல்லையா?
இப்போ பக்கத்துலேயே படுத்துக்கலாம், பெட்லேருந்து பார்த்துக்கலாம், கண்ணோட கண்ணு பேசிக்கலாம். அவனுக்கு வசதி தான் பிக் பாஸ் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. துஷார் ஒரு வழியாக அவர் வீட்டெல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு படையப்பா படத்தில் சிவாஜி கணேசன் வீட்டை விட்டு வரதுக்கு முன்னாடி கட் கட்டி பிடிச்சிட்டு வருவார், அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தார். பேரசைட் இருக்காங்களே, இல்லை பேரசைட் கூட வேணாம், பேரசைட் நம்ம பேரசைட் இருக்காங்கல்ல, எதுக்கு பேரசைட் அசிங்கப்படுத்திக்கிட்டு பாரு சைட்னு கூப்பிடுவாங்க. என்ன இந்த பாரு சைட் என்ன பண்ணு, அடுத்த காசிப்பை தொடங்குது. அங்கே அண்ணே எனக்கு அப்பவே தெரியும், அவன் தலகணத்தோடு சுற்றுறான், அரோரா பின்னாடியே சுற்றுறான்,
மல மல மல.
அவன் வந்து சரியில்லைண்ணே, எனக்கு அப்பவே தெரியும், எனக்கு ஹாப்பி தான், எனக்கு ஒரு ஓரளவுக்கு இந்த கமர்கட்டை பற்றி புரிஞ்சிடுச்சு, அவன் நல்லவன். ஆனால் இருக்கிறாங்களே இங்கே விஷம், எஃப்ஜே, சபரி, ரம்யா, சுபிக்ஷா, விஷமா, விஷத்தை பற்றி பாம்பு பேசலாமா? Snake Paru. Bigg Boss team வந்து அந்த கிராண்ட் காலா டின்னருக்கு ரெடி ஆகி பாய் சொல்லிட்டு அந்த ஆக்டிவிட்டி ரூமில் போனால் ஃபுல் இருட்டு, அங்கங்கே வந்து கேண்டில் லைட் டின்னர் மாதிரி லைட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரே சந்தோஷம். வந்து பத்து நாள் தான் ஆகுது, ஆனால் ஏதோ சொமாலியாவில் சோறு கிடைக்காம இருந்ததுன்னு பார்த்தோம், ஐயோ சூப்பர் சூப்பருன்ட்டு பிக் பாஸ் சும்மா விடுவாரா? இவனுங்களை வெறுப்பேற்றணும், ஏன்னா அப்போ தான் நாளைக்கு காண்டாவானுங்கன்னு சொல்லி சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு அந்த லைவ் டிவியில் போட்டு விட்டார். அவனுங்க சிக்கன் பீஸ் எடுக்கிறதும், ஓடுறது ஓடுறது போடுறது, நடக்கிறது பறக்கிறது எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. இதுங்க அப்படியே ஐயோ ஐயோ சிக்கன் சிக்கன் ஐயோ ப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திவாகர்லாம் வந்து அப்படின்னு ஒரு ஆக்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒருத்திக்கு மட்டும் வயிறு எரிஞ்சிருக்கும். பாரு நாளைக்கு ஏன்னா அவனுக்கெல்லாம் புடுங்கிட்டு போகுதுன்னு தெரியல. பாய்.
So that me through this me talking to me.